காட்டு யானம் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், திரிந்ததோர் பாலை. அப்ப காட்டு யானம் காட்டு பகுதியில் விளையக்கூடிய, அதாவது குறிஞ்சிக்கு அடுத்த முல்லை வனப்பகுதியில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய கரடுகளிலும் முரடுகளிலும் கண்ட கண்ட திட்டுகளிலும் வடிவமைத்து இந்த காட்டு யானத்தை நமது வாழ்வியலில் உணவாக்கி காட்டியவன் தமிழன். இந்த காட்டு யானம் என்பது மிக நேர்த்தியான இயற்கை பாரம்பரியத்தில் பல்லுயிர்களோடு விளையாண்டு, இயற்கையோடு விளையாண்டு, இயற்கையினுடைய சீற்றங்களிலெல்லாம் சிறப்பு செய்து விளைந்து உறுதியாக கொடுக்கக்கூடிய நெல் மணிகள் தான் காட்டு யானம். இப்பொழுது இது ஆற்று படுகைகளிலும் டெல்டாக்களிலும் மிக நேர்த்தியாக பயிரிட்டு ஐந்து மாத நிறைந்த ஐந்து மாதம் நிறைந்து ஐந்துக்கும் ஆறுக்கும் இடைப்பட்ட மாதங்களில் விளைச்சலாகி மக்களுக்கு கிடைக்கிறது. இந்த காட்டு யானத்தின் உறுதித்தன்மை மிகச் சிறப்பாக இருக்கும். வாழ்வியலில் கட்டுமானம் சிறப்பாக இருக்கும். அதனால்தான் சிவனுக்கு அங்கே அன்னாபிஷேகம் செய்யும் பொழுது காட்டு யானம் நெல் கொண்டு அன்னாபிஷேகத்தில் அங்கே சிறப்பு செய்தார்கள். இந்த காட்டு யானம் சாப்பிட சாப்பிட நமது வாழ்வியலில் மரணமில்லா பெருவாழ்வு உருவெடுக்கும். ஒருவன் மரணத்தை தழுவினாலும் அவன் ஆரோக்கிய குறைபாடு இன்றி அவனுடைய மரணமே ஆரோக்கியமானதாக இருக்கும். தமிழ் பாரம்பரியத்தில் மரணம் என்பது ஆரோக்கியமாக இருந்தால்தான் அவன் செம்மையாக வாழ்ந்தான் என்று அர்த்தம். இப்பொழுதெல்லாம் வியாதியால் வீழ்கிறார்கள், நோய் நொடிகளால் குறுகுகிறார்கள், உடல் உறுப்புகளால் அரிக்கப்பட்டு சிதைக்கப்பட்டு அங்கே சாகடிக்கப்படுகிறார்கள். ஆக ஒவ்வொரு மனிதனிடம் இறப்பும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் அது தமிழ் தமிழ் பாரம்பரியம். ஆகவே உண்ணுகின்ற உணவு நஞ்சில்லாமல் வாழுகின்ற வாழ்க்கை வளமாக, இனப்பெருக்கம் செய்கின்ற இனப்பெருக்கம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் பாரம்பரிய அரிசியான காட்டு யானத்தை ஆங்காங்கே பயிரிடுங்கள். ஆரோக்கியமாக வாழ காட்டு யானம், அனைத்து மக்களும் சிறப்பாக வாழ காட்டு யானம் உங்களுக்கெல்லாம் உயர்வாக வாழ உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் காட்டு யானத்தோடு, நாட்டு யானம் நாட்டுப்பற்றோடு என்றும் வாழ்வோம் சிறப்பாக. நன்றி.